கர்த்தர் படைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு மாணவனுக்கு மருத்துவ படிப்பை உள்ளே உள்ளே வைக்க வைக்க என்ன செய்யும்? அவனை எப்படி மாற்றும்? ஒரு மாணவனுக்கு மருத்துவ படிப்பை அவனுடைய மனதிற்குள்ளே வைக்க வைக்க அவனை என்னவாக மாற்றும்? சொல்லுங்க, என்ன மாற்றம்? எதை வைக்கிறோமோ அதுவா மாறுவாங்க. அவன் சன்னியாசத்தை வைத்தா சன்னியாசியா மாறுவான். நாத்திகத்தை வைத்தால் நாத்திகமாய் மாறுவான். கம்யூனிஸ்டத்தை வைத்தால் கம்யூனிஸ்டா மாறுவான். தீவிரவாதத்தை வைத்தால் தீவிரவாதியாய் மாறுவான். ஸ்தோத்திர. மருத்துவத்தை வைத்தால் மருத்துவராய் மாறுவான். ஆராய்ச்சியாளராக வைத்தால் அவனை ஆராய்ச்சியில் அவன் சிறந்தவனாய் இருப்பான். ஸ்தோத்திர. டிசைனிங் இன்ஜினியரிங் படித்து அவன் உள்ளே பாடத்தை உள்ளே வைப்பான் என்றால் அவன் ஒரு டிசைனிங் இன்ஜினியராகி மாறுவான். கணித ஆசிரியராய் மாற வேண்டும் என்றால் கணிதத்தை உள்ளே வைக்க வேண்டும். ஆனால் உங்கள் வாழ்க்கை முழு சர்க்கரமும் மாற வேண்டும் என்றால் வேத வார்த்தையை உள்ள வைக்க வைக்க உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறும். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அதுக்கு தான் வேதத்தை கொடுத்துருக்கிறார். இதுக்குள்ள தெலீலாளையும் வைக்கலாம், யோசேப்பை போல் கர்த்தரையும் வைக்கலாம். அதற்கு ஏற்றால் போல் இந்த இதயம் செயல்படும். அப்படிதான் படைக்கப்பட்டு இருக்கிறது.